தோவாளையில் மாபெரும் பரிசுத்த முப்பெரும் விழா மற்றும் வாலிபர் கொண்டாட்டம். நாள் வருகிற ஜனவரி 24, 25, 26 வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு. இடம் ஜபக்கூடாரம், முத்துநகர், thovalai. தினமும் காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரை. விசேஷித்த தேவ செய்தியாளர்கள் Thovalai pastor John E Christopher அவர்கள்,
என் தேசத்தில் அந்நிய ஆராதனைகள் இல்லாம எல்லாரும் ஆண்டவர் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளணும். அதுதான் என் ஏக்கம், அதுதான் என் நோக்கம், அதுதான் என் வாஞ்சை. எல்லாரும் கர்த்தரை தொழுது கொள்ளணும். நான் மட்டும் போதாது, நம்ம சபை மட்டும் போதாது. இங்க ஆராதனை நடக்குது, சபையில எழுப்புதல் நடக்கிறது, உண்மைதான். சபையில எழுப்புதல் வேண்டும். ஆனால் என் இருதயம் சொல்லுகிறது, ஒரு சம்பூரணமான மழை பெய்ய வேண்டும்.
Pastor Elvin Solomon Dindigul,
உங்க வாழ்க்கையில சிலவற்றை ஆண்டவர் கொடுப்பார், திடீரென்று எடுப்பார். சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவரை தூஷிக்காதீங்க. ஒன்றை எடுக்கிறார் என்றால் இரட்டிப்பாய் திரும்பி தருவார் என்ற அர்த்தம். ஒன்றை எடுக்கிறார் என்றால் ஜனத்திற்கு முன்பாக உங்கள் நண்பர்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாய், தேசம் உங்களை திரும்பி பார்க்கத்தக்கதாய் கர்த்தர் அதை இரட்டிப்பாய் தருவார்.
Pastor Joel Nesaraj Panagudi,
நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாம் அவரில் அன்பு கூறுகிறவர்களாய் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவராய் இருக்கிறோமே. ஹல்லேலூயா. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். தேவனால் பிறந்தவன் உலகத்தை ஜெயிக்கிற நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
Pastor Asban Asir Thoothukudi. இனிமையான பாடல் ஆராதனைகள், அனல் மூட்டும் தேவ செய்திகள், ஆசீர்வாதமான ஜெபங்களும் ஏறெடுக்கப்படும். குடும்பமாக, குழுவாக, சபை பாகுபாடின்றி தவறாமல் கலந்து கொள்ள யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்கள் 9360236072 மற்றும் 9443210110. தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.